திருமணமாகி இரண்டு ஆண்டாகிவிட்டது, இன்னும் குழந்தை பிறக்கவில்லை என்று டாக்டர்கிட்ட போனால் அவர் சொல்கிறாரு, உனக்கு கருமுட்டை சரியாக வளர்ச்சி அடையவில்லை, உன் உயிரணுக்களுடைய குறைபாடு குறைவாக இருக்கிறது என்று. இதற்கு என்ன காரணம்? ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நிலை இல்லை. இதற்கு முக்கிய காரணம் நம்முடைய உணவுகள். பெண்களை பொறுத்தவரை மாதவிடாய் என்பது இருபத்தெட்டு தினங்களுக்கு ஒரு முறை வர வேண்டும். இந்த இருபத்தெட்டு தினங்களுக்கு ஒரு முறை வரவில்லை என்று சொன்னால் உடல் பருமனாகும். மாதவிடாய் சரியாக வராத பெண்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு முதலில் தோன்றக்கூடிய நோய் உடல் பருமன். அதற்கடுத்து தைராய்டு, நீர்க்கட்டிகள், கருப்பையில் கட்டிகள், புற்றுநோய், குழந்தை என்று வரிசையாக வந்துவிடும். அதற்கு அடிப்படை காரணம் இந்த மாதவிடாய் தள்ளி போவது. உடல் பருமனுக்காக மாத்திரை எடுத்துக்கொள்ள வருவார்கள். ஏன் உடல் பருமன் ஏற்பட்டது என்று கேட்டால் தெரியவில்லை என்று சொல்வார்கள். நூறு பெண்களை வரிசையாக நிறுத்தி வைத்து உடல் பருமனான பெண்களை கேள்வி கேட்டீர்கள் என்று சொன்னால் எண்பது பெண்களுக்கு இன்றைக்கு மாதவிடாய் சரியாக வருவதில்லை. ஒரு பெண் ஜனனம் தரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கருமுட்டை நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். அந்த கருக்குழாய் அடைப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். இதற்கு எளிமையாக ஒரு முறையை தமிழன் சொல்லி வைத்தான், எண்ணெய் குளியல் என்று. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து வந்தால் இந்த மாதவிடாய் தள்ளி போதல் என்கின்ற பிரச்சனை வரவே வராது. வீடுகளிலேயே இதை சரி செய்து கொள்ளலாம். நம்முடைய சோம்பேறித்தனம் அல்லது நம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்காமல் போனது, சொல்லிக் கொடுத்தாலும் இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை அதை கேட்காமல் போவது. ஒரு முப்பது வயதை கடந்த பிறகு மருத்துவரிடத்தில் வரும்போது எண்ணெய் தேய்த்து குளித்தால் நல்லது என்று சித்த மருத்துவர்கள் சொல்லும் பொழுது, ஐயையோ எங்கள் அம்மா சொன்னாங்களே, நான் தான் செய்யலையே என்று வாய் பிளந்து பேசுவது, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பெண்மணியும் குழந்தை பருவத்திலிருந்தே எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டிய அவசியத்தை தன் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அந்த எண்ணெய் குளியல் கூட காலையில் எட்டு மணிக்கு முன்பாக இருக்க வேண்டும். வெந்நீரில் குளிக்க வேண்டும். தலையில் முதலில் எண்ணெய் தேய்த்துவிட்டு அதன் பிறகு அக்குள் பகுதி, அதன் பிறகு அடிவயிறு, அதன் பிறகு பிறப்புறுப்பு, அதன் பிறகு மலம் வெளியேறக்கூடிய இடம், இந்த ஐந்து இடங்களில் எண்ணெய் தேய்த்துவிட்டு முடித்த பிறகு உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து கோடை காலங்களில் முப்பது நிமிடமும் குளிர்காலங்களில் இருபது நிமிடமும் உடம்பில் எண்ணெய் ஊறிய பிறகு வெந்நீரில் குளிக்க வேண்டும்.
கடையில் விற்பனையாகக்கூடிய சீயக்காயோ ஷாம்புகளையோ போடாமல் வீட்டிலேயே சீயக்காய் அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். சீயக்காய் அரைக்கும் பொழுது சீயக்காய், வெந்தயம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இவைகளை போட்டு அரைத்து வைத்து கொண்டால் கேசத்திற்கு நன்மை பயக்கும். அப்படிப்பட்ட சீயக்காயை தேய்த்து குளித்துவிட்டு, குளித்து முடித்தவுடன் அந்த கூந்தல் இருக்கிறதே அதை துண்டால், ஈரத்துண்டால் முடித்து வைத்துவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாம்பிராணி புகை போட்டால் எந்த பெண்ணுக்கும் சளி பிடிக்காது. இதெல்லாம் ஏற்கனவே இருந்த நடைமுறை. இப்படி செய்து வந்தால் மாதவிடாய் தள்ளி போகாது, உடல் பருமன் ஏற்படாது. உடல் பருமன் ஏற்படக்கூடிய பெண்கள் முதலில் தங்களுக்கு மாதவிடாய் சரியாக வருகிறதா என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டு அதன் பிறகு மருத்துவரிடத்தில் போங்கள். உடல் பருமனுக்காக, அதை குறைப்பதற்காக மாத்திரை சாப்பிட்டால் எதிர்விளைவுகள் ஏற்படும். அதனால் எதனால் உடல் பருமன் ஏற்பட்டது என்று தெரிந்து கொண்டு மருத்துவரை அணுகுவதுதான் சிறந்தது. இன்றைக்கு பெரும்பாலான பெண்களுக்கு மாதவிடாய் சரியாக வராதனால்தான் உடல் பருமன் ஏற்படுகிறது. இந்த மாதவிடாய் சரியாத சரியாக வராத பெண்கள் கோழி உணவை தவிர்த்து விட வேண்டும். கொழுப்புச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். பர்கர், பீஸா கூடவே கூடாது. ஐஸ்கிரீம் கூடாது. குளிர்பானங்கள் கூடாது. மெல்லிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மீன் உணவுகள் சிறந்தது. மீன் உணவுகள் சிறந்த உணவுகள். மிளகை உணவில் அதிகம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் மாதவிடை மாதவிடாயை சீராக்கக்கூடிய உணவுகள். பெண்களே, நீங்கள்தான் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளுக்கும் மூலக்கூறு. இந்த பெண்ணினம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஜனனம் என்பதே இல்லை. அது எல்லா ஜீவராசிகளிலும், மனித ஜீவராசி மட்டுமல்ல. உங்களை நோக்கியே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் உடலையும் கவனித்துக் கொள்ளுங்கள்.